Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற aghathiyaa படத்தோட விமர்சனம். aghathiyaa, அகத்திய மாமுனியை தான் aghathiyaa அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி வாழ்ந்த ஒரு சித்த வைத்தியரை பத்திய கதை. கூடவே அந்த சித்த வைத்தியர் அந்த காலத்துக்கு மட்டும் இல்லாம இந்த காலத்துக்கு எப்படி பயனாகிறாரு, யாரோட உறவுக்கு பயன்படுறாரு. ஆமா, ஹீரோவோட உறவுக்கு அவர் வந்து அவர் கண்டுபிடிச்ச மருந்து பயன்படுது. எப்படி பயன்படுது, ஏன் பயன்படுது அப்படிங்கிறது அந்த படத்தோட கரு. கதைப்படி நம்ம ஜீவா ஒரு art director, cinema art director, பாண்டிச்சேரியில வசிக்கிறாரு. பாண்டிச்சேரியில வந்து செட்டு போடுறாரு பிரம்மாண்டமா ஒரு புதிய படத்துக்காக. பெரிய ப்ரொடக்ஷன்ல பெரிய காஸ்ட்ல படமாக போகுது இந்த படம். அதனால இவரு அவ்வளோ நாள் தான் வேலை பார்த்து சம்பாரிச்சு வச்சிருந்த முப்பது லட்ச ரூபா சொந்த காசை போட்டு தனக்கு முதல் படம் வாங்கின ப்ரொடியூசரு, டைரக்டரு, அவங்க படத்துக்கு நம்ம காசை போட்டு இந்த ஆர்ட் டைரக்ஷன்லாம் நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பெரிய பிரம்மாண்ட பேய் பங்களா மாதிரி ஒரு பங்களாவை வந்து உருவாக்குறாரு செட்டா. அவர் போட்டு முடிச்சுட்டு ஷூட்டிங்க்கு எல்லாம் ரெடி அப்படிங்கிறப்போ டைரக்டரும் ஹீரோயினும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோயில்ல. அதனால ஷூட்டிங் கேன்சல் அப்படின்றாரு ப்ரொடியூசர். என்னையா இது, ஒரு ரவா தோசை கேன்சல்ங்கிற மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு திகைச்சு போறாரு. ஸோ போட்ட காசு அவ்வளோதானா எல்லாம் அப்படின்னு அவர் நினைக்கிறப்போ தோளோட நின்று தோள் கொடுக்குறாரு ராசி கண்ணா ஹீரோயின். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நம்ம ஊர்ல இந்த கேரி ஹவுஸ், அதாவது இந்த பேய் வீடுகள், இதை வச்சு பிஸ்னஸ் பண்றது இன்னும் இங்கே வந்து ஃபேஷன் ஆகலை, ஃபேமஸ் ஆகலை. ஒன்று ரெண்டு இருக்குது, ஆனால் பெருசாக ஃபேமஸ் ஆகலை. அந்த மாதிரி ஒரு வீடா ஏன் இந்த வீடை நம்ம மாத்திரக்கூடாது, மாற்றி டூரிசம் பிளேஸா, டூரிசம் ஸ்பாட்டா நிறைய, அது பாண்டிச்சேரியே டூரிசம் ஏரியா, அங்கே வந்து வர்றவங்க இந்த வீட்டையும் வந்து பார்த்து அமானுஷ்ய சக்திகளை பார்த்து பயந்துட்டு போட்டுமே, நாம செயற்கையா ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க. முதல்ல அதுக்கு மறுக்கிற ஜீவா, அதன் பிறகு அவங்க அப்பா சார்லி, எல்லாரும் சொல்ல இறங்குறாரு. அதுக்கு காரணம் அவங்க அம்மாவோட உடல்நிலை. அவங்களுக்கு வந்து அந்த போன் கேன்சர், என்ன சொல்ல போனா எம்புருக்கி நோய், எலும்பு உருக்கி நோய்மாங்க நம்ம பக்கத்துலலாம், அந்த நோய் இருக்குது. அப்போ இந்த பிளான் பண்றாரு. சரின்னு இறங்குறாரு. ஆரம்பத்துல பெரிய பெரிய விஐபிகள், நம்ம யோகி பாபு, நடிகர் யோகி பாபு, விடிவி கணேஷ், இவங்கெல்லாம் கூப்பிட்டு பப்ளிசிட்டி பண்ணி கிராண்டா ஓபன் பண்றாரு. ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா போகுது. மூணாவது நாள் அந்த ஏரியா கவுன்சிலர் பையன், கவுன்சிலரோட தம்பி வந்து உள்ளார காதலியோட வந்து காதலிகிட்ட சில்மிஷம் பண்றப்போ உள்ள உண்மையாவே இருக்கிற அந்த காலத்து ஆவிங்க, குறிப்பா ராதா ரவி, அப்புறம் ஒரு French viceroy general, governor general, எப்படி வேணாலும் வச்சுக்க, அப்படி ஒரு அதிகாரி, இவங்களோட ஆவிகள்லாம் அவங்கள வந்து அந்த பையனை இழுத்து போட்டு அடிச்சு அனுப்பி இருக்குது. ஸோ அந்த பையனை காணும். இப்போ பெரிய கம்ப்ளைண்ட் ஆகுது. அந்த இடத்த இழுத்து மூட சொல்லுது காவல்துறை. கையை நிலையில கையை பசஞ்சிட்டு இருக்காரு ஜீவா. அதன் பிறகு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வைஸ்ராய் அவர் காலத்துக்கு போகுது கதை. அங்க நம்ம அர்ஜுன் பிரெஞ்சுல இருந்து வந்து பிரான்ஸ்ல இருந்து இங்க வந்து நம்ம ஊர் மூலிகையில வந்து அந்த இரண்டாம் உலக போறப்ப சில கெமிக்கல் குண்டுகளால, இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா பயாலஜிக்கல் குண்டு அது இதுன்ட்டு பாம்ஸ், அந்த மாதிரி பாம்புகளால நிறைய போர் வீரர்களுக்கு போன் கேன்சர் இருக்கு, அதை குணப்படுத்துறதுக்கு மருந்து வேணும்னு எல்லா வைத்தியர்களும், ஆங்கில வைத்தியர், சித்த வைத்தியர், ஹோமியோபதி, அலோபதி, அந்த பதி இந்த பதி, என்ன நேச்சுரோபதி, அதெல்லாம் அந்த காலத்துல என்னென்ன இருந்தோ அத்தனை பேரையும் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போடுறாங்க. அப்ப இவரு எங்கட எங்க சித்த வைத்தியத்துல இதுக்கு மருந்து இருக்கு, நான் கண்டுபிடிக்க முடியும், ஆனா இங்க பிரெஞ்சுல உட்காந்து கண்டுபிடிக்க முடியாது, நான் எங்க ஊருக்கு போய் கண்டுபிடிச்சிட்டு வரேன்ட்டு கிளம்பி வர்றாரு. வந்த இடத்துல அவருக்கும் அந்த ராஜா மாதிரி இருக்கிற அந்த வைஸ்ராய்க்கும் ஏழாம் பொருத்தமாகுது. அப்போ ஒரு சவால் விடுறாரு அர்ஜுன். அவர் தங்கை உடல் முடியாதவங்களா இருக்காங்க, அவங்கள நாற்பத்தெட்டு நாள்ல குணப்படுத்துறங்கிறாரு. அவங்கள குணப்படுத்துறாரு. அந்த வைஸ்ராய் மனதுல பெருசா இடம் பிடிக்கிறாரு. அதன் பிறகு இவர் நினைச்சபடி அந்த போன் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சாரா, அதை எடுத்துட்டு போய் பிரெஞ்சு ராணி வசம் ஒப்படைச்சாரா? முதல்ல ஏத்துக்க மருந்து அத்தனை ஆங்கில மருந்து காரங்க, ஹோமியோபதி, அலோபதி, அதான் ஆங்கில மருந்து தான் அலோபதி, இவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்களாங்கிறதும், அந்த மருந்து இந்த தலைமுறையில ஜீவா மூலம் எப்படி அவர் ஜீவா கைக்கு கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதையும் களமும். இதுல இந்த கண்ணாமூச்சி காட்டுற இந்த காலம் அந்த காலத்து கதையை ஆரம்பத்துல பாக்குறப்ப கொஞ்சம் ஜாக்சன் துறை சாயல் தெரிஞ்சாலும் போக போக இந்த படம் வேற லெவல்ல இருக்குது. அதுவும் கிராபிக்ஸ், சிஜி இந்த ஒர்க்குகள்ல இந்த படம் வேற லெவல்ல இருக்குது. இந்த படத்துல நடிச்சிருக்கிற, அதாவது சித்தார்த்தாவா நடிச்சிருக்கிற அர்ஜுன், அகத்தியாவா நடிச்சிருக்கிற தீவா ஜீவா, ராசி கண்ணா வீணாவா நடிச்சிருக்கிற ராசி கண்ணா, அதே மாதிரி எட்வர்ட், அவர் வந்து எட்வின் டூப்ளெக்ஸா இந்த வெள்ளக்கார வைஸ்ராயா, அதாவது பிரெஞ்சுக்கார வைஸ்ராயா. வெள்ளக்காரர்கள்ங்கிறது நம்ம தமிழகத்திற்கு இந்தியாவுக்கு பொருந்தும், பாண்டிச்சேரிக்கு வந்து பிரெஞ்சுக்காரர்கள், பிரெஞ்சு கவர்மெண்ட் தான் அவங்கள ஆண்டது இல்லைங்களா. அதே மாதிரி மட்டில்டா, அந்த அதாவது அர்ஜுனோட காதலியாவும் அந்த இளவரசர் மாதிரி இருக்கிற நம்ம எட்வின் டூப்ளெக்ஸோட சகோதரியுமான அந்த உடம்பு முடியாம இருந்து அர்ஜுனால உடம்ப நல்வழிக்கு கொண்டு வர போற அந்த பெண்மணி, அப்புறம் யோகி பாபு, விடிவி கணேஷ், இன்னும் ஜீவாவுக்கு உயிர் கொடுக்கிற அபிராமி, அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கதையில பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவங்களும் ஒரு முக்கியமான ரோல். அது மாதிரி ஜீவாவுக்கு அம்மாவா நடிச்சிருக்கிற ரோகிணி, சார்லி எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் ஒரு வித்தியாசமான கதைக்களம். இந்த படம் நிச்சயமா பள்ளி குழந்தைகள் தொடங்கி பருவ வயதினர், கொஞ்சம் நம்மள மாதிரி மத்தியதர வயதினர் எல்லோரையுமே கவரும். கிராபிக்ஸ், சிஜி இந்த விஷயங்கள்ல பள்ளி குழந்தைகளை இந்த மாயாஜாலம் காட்டுது இந்த படம்னா நம்மள மாதிரி ஆட்களுக்கு ஓ அந்த காலத்துல இதெல்லாம் இருந்திருக்கா நம்ம சித்த வைத்தியத்துல அப்படின்னு வாய்ப்பிழக்க வைக்குது. பருவ வயதினருக்கு அவங்களுக்கு தேவையான அர்ஜுன் சார் அந்த பிரெஞ்சு லேடி காதல், அதாவது மட்டில்டா அவங்களோட காதல், அதே மாதிரி ஜீவா ராசி கண்ணாவோட தோழமை கம் காதல், இது வந்து சிறப்பாக படம் பிடிக்கப்பட்டிருக்குது. இந்த படத்தை வந்து Vels Films International and வான் மீ வா இந்தியா வா இந்தியா வாம் இந்தியா வாம் இந்தியா இந்த ரெண்டு நிறுவனமும் இணைஞ்சு தயாரிச்சிருக்குது. இந்த படத்தை பாடலாசிரியரும் நடிகரும் தயாரிப்பாளரும் இயக்குனருமான பா விஜய் இயக்கி இருக்கிறாரு. உண்மையா பா விஜய் கிட்ட இருந்து இப்படி ஒரு படத்தை, சித்தர்களை புகழ் பாடுற ஒரு படத்தை, அது இந்த படம் முடிகிறப்ப பதினெட்டு சித்தர்கள் புகைப்படங்களும் அவங்க மறைந்த இடம், தோன்றின இடம், இன்னைக்கு அவங்க சமாதி இருக்கிற இடம் எல்லாத்தையும் அழகா குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் இந்த படத்துக்கு பெரிய பிளஸ். அதே மாதிரி தீபக் குமார் பதியோட டிஓபி, அது மாதிரி சான் லோகேஷோட படத்தொகுப்பு கூட பெருசா குறை சொல்ல முடியாது. ஆர்ட் டைரக்ஷன் பி சண்முகத்தோட ஆர்ட் டைரக்ஷன்ல அந்த வீடு, அந்த பியானோ இசைக்கருவி, பிரெஞ்சு காலத்து பியானோ இசைக்கருவி, அது இந்த காலத்துல பயன்படுது. அதுக்குள்ளார எலும்பு கூடு, அது இது இது யாரோட உடல், இது யாரோட இது, இதெல்லாம் வேற லெவல். அதே மாதிரி ராதா ரவி அவருடைய நடிப்பு இந்த படத்துல வேற லெவல்ல இருக்குது. ஆவியாவே வாழ்ந்து மடிகிறார் மனுஷன். ஆஹ் அந்த பிரெஞ்சு பீரியட்ல அவரு மனுஷனாவும் இருக்கிறாரு. வெள்ளைக்காரனுக்கு கூஜா தூக்குற ஒரு கேரக்டர்ல, அது பிரெஞ்சுக்காரனுக்கு கூஜா தூக்குற கேரக்டர்ல மனுஷன் பிச்சு படல எடுத்திருக்கிறாரு. இப்படி படத்துல நிறைய நிறைகள் இருக்கிறனால ஒன்னு ரெண்டு குறைகள் படத்துல வந்து பிரெஞ்சு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல என் இனிய பொன் நிலாவே இந்த பீட்டு எப்படியா போட்டீங்க அப்படின்ற கேள்வியையும் நம்ம ம மறக்கடிக்கிறோம், மழுங்கடிக்கிறோம். அது மாதிரி பாரதிதாசனோட புக்கு அது பார்த்தீங்கன்னா கலர்ல பிரிண்ட் ஆயிருக்குது ரேப்பர். அந்த காலத்துல ஏரியா கலர் பிரிண்ட் அப்படிங்கிறதுலையும் நம்ம மறந்து போறோம். மகிழ அதாவது மெய் மறந்து போறோம் அந்த படத்தோட கதை ஓட்டத்துல. எப்படி ஒரு சில குறைகள் இருந்தாலும் இந்த படம் வேற லெவல்ல இருக்கிறதுனால உண்மையா இந்த அகத்தியாவை, அகத்தியர் மூலிகை மருந்துகளை இன்னமும் கொண்டாடுற நம்ம இந்திய தேசத்துல இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லா மொழியிலையும் பேன் இந்தியா மூவியா கிட்டத்தட்ட வந்திருக்குது. நிச்சயமா பார்க்கலாம், ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜீவாவுக்கும் அர்ஜுனுக்குமே இது ஒரு பெரிய பிரேக்கை தரக்கூடிய படம். அது மாதிரி ராசிகண்ணா வெள்ளக்கார நாயகி கூட வெள்ளக்கார, அதாவது பிரெஞ்சுக்கார அம்மா கூட பிரெஞ்சுக்கார அம்மானியா தெரியல, ராசிகண்ணா ஹாலிவுட் நடிகை மாதிரி ஜொலிக்கிறாங்க. கண்டிப்பா அவங்களையும் பாராட்டணும். மொத்தத்துல Aghathiyaa நேர்த்தியா உருவாயிருக்கு. ஒரு முறை முடிஞ்சா நீங்க பார்த்து நம்ம சித்த மூலிகை மருந்துகளுடைய உன்னதத்தை பூர்த்தி பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.